வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். ஒடிசாவில் 8,000 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. பூரி ஹவுரா இடையே புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை தொடக்கம். மத்திய அமைச்சரவையில் இலாகா மாற்றம். சட்ட அமைச்சராக அர்ஜூன் ராம் மேக்வால் நியமனம். கிரண் ரிஜிஜுவுக்கு புதிய புவி அறிவியல் துறை ஒதுக்கீடு. நடப்பு கரீப் பருவத்திற்கான உரங்களுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் மானியம் மத்திய அமைச்சரவை ஒப்புதல். கர்நாடகாவில் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்ய இன்றிரவு மீண்டும் கூடுகிறது காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் கூட்டம். பெங்களூருவில் 20ஆம் தேதி பதவியேற்பு விழா. பொருணையில் 13 ஏக்கர் பரப்பளவில் உருவாகிறது புதிய அருங்காட்சியகம். கட்டுமான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். IPL cricket போட்டி. பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியை இன்று எதிர்கொள்கிறது ஹைதராபாத் சன்ரைசர்ஸ். விரிவான செய்திகள். ஒடிசாவில் 8,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில்வே திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டி நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். பிற்பகல் 12:30 மணி அளவில் காணொலி காட்சி மூலம் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பிரதமர் பூரி ஹவுரா இடையே புதிதாக இயக்கப்படும் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். ஒடிசாவின் ரயில்வே வழித்தடங்களில் 100% மின்மயத்தை அர்ப்பணிக்கும் பிரதமர் நரேந்திர மோடி பூரி மற்றும் கட்டாக் ரயில் நிலையங்களின் புனரமைப்பு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி உரையாற்றுகிறார். சம்பல்பூர் டிட்லாக்கர் இடையே இரட்டை ரயில் தடம், அங்குல் சுகிந்தா இடையே புதிய அகல ரயில் பாதை, மனோகர்பூர் ரூர்கேலா ஜார்சுகுடா ஜாம்கா இடையே புதிய அகல ரயில் பாதை உள்ளிட்டவைகள் பிரதமர் நரேந்திர மோடி நாட்டிற்கு அர்ப்பணிக்கும் திட்டங்களில் இடம்பெற்றுள்ளன. மத்திய சட்ட அமைச்சராக அர்ஜூன் ராம் மேக்வால் நியமிக்கப்பட்டுள்ளார். மத்திய அமைச்சரவையில் இன்று சிறிய மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மத்திய கலாச்சாரத்துறை இணையமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வாலுக்கு கூடுதலாக சட்டத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை மத்திய சட்ட அமைச்சராக பொறுப்பு வகித்து வந்த கிரண் ரிஜிஜு புவி அறிவியல் துறை அமைச்சராக இனி பதவி வகிப்பார் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது.
ஜப்பானில் நடைபெறவிருக்கும் G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்திக்கிறார். இதனை வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. Canada, France, Germany, Italy, Japan, England, America ஆகிய 7 நாடுகள் பங்கேற்கும் 3 நாள் உச்சி மாநாடு ஹிரோசிமா நகரில் நாளை தொடங்குகிறது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி 3 நாள் அரசுமுறை பயணமாக நாளை ஜப்பான் புறப்பட்டுச் செல்கிறார். G7 உச்சி மாநாட்டில் அமைதி, நிலைத்தன்மை, வளம், நீடித்த வளர்ச்சி, உணவு, எரிசக்தி பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து பப்புவா நியூகினியா செல்லும் பிரதமர் அங்கு நடைபெறும் இந்தியா பசிபிக் தீவுகள் ஒத்துழைப்பு மாநாட்டிலும் கலந்து கொள்கிறார். பின்னர் ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகருக்கு செல்லும் பிரதமர் மோடி அந்நாட்டு பிரதமர் ஆண்டனி அல்பென்ஸை சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்துவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில் சட்டத்தின் வளமான அறிவு மற்றும் புத்திசாலித்தனத்திற்காக ஜெகதீப் தன்கர் மதிக்கப்படுகிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். நமது நாடாளுமன்றம் மிகவும் சிறப்பாக செயல்பட அவர் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறியுள்ள பிரதமர் நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் ஜெகதீப் தன்கர் வாழ பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பிறந்த நாள் கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். நல்ல ஆரோக்கியத்துடன் நமது நாட்டின் இன்னும் பல ஆண்டுகள் அர்ப்பணிப்புடன் ஜெகதீப் தன்கர் சேவை செய்ய வாழ்த்துவதாக மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். 2023-24 ஆண்டிற்கான கரீப் பருவத்திற்கான உரங்களுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் விவசாயிகளுக்கு மானியம் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த மானியம் மூலமாக 12 கோடி விவசாயிகள் பயன்பெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுதில்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், மன்சுக் மாண்டவியா இருவரும் செய்தியாளர்களை சந்தித்து மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விளக்கம் அளித்தனர். நடப்பு கரீப் பருவத்திற்கு 1,08,000 கோடி ரூபாய் உரம் மானியம் வழங்க மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். இதன் காரணமாக நடப்பாண்டில் உரம் விலை உயர்வு இருக்காது என அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் சுகாதார ஆராய்ச்சி மற்றும் உலக சுகாதார அமைப்பிற்கு இடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக அவர் கூறினார்.
लेकिन सब्सिडी के पीछे ये ही केवल खरीफ के लिए 70,000 करोड़ रुपया यूरिया के पीछे, 38,000 करोड़ रुपया डीएपी के पीछे सब्सिडी के लिए खर्च किया जाएगा। यानी कि 1,08,000 करोड़ रुपया, 1,08,000 करोड़ रुपया केवल खरीफ सीजन के लिए किसानों को सब्सिडी फर्टिलाइजर में दी जाएगी। बावजूद भी एमआरपी नहीं बढ़ाई जाएगी। किसान को वही रेट में जो आज यूरिया, डीएपी, एनपीके फर्टिलाइजर उपलब्ध हो रहा है वही रेट में उपलब्ध होता रहेगा और भारत सरकार एक सीजन के लिए कुल मिला के 1,08,000 करोड़ रुपया का खर्च करेगी।
தகவல் தொழில்நுட்ப உதிரி பாகங்கள் துறையில் உற்பத்தி அடிப்படையிலான 17,000 கோடி ரூபாய் ஊக்கத்தொகை திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக மத்திய தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மின்னணு சாதனங்கள் துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
इन सबको ध्यान में रखते हुए बहुत ही एक कॉम्प्रिहेंसिव प्रोग्राम आज अप्रूव हुआ है। In terms of numbers, IT PLI में the budgetary outlay is 17,000 crores. The tenure of the program is 6 years. Expected investment is 2,430 crore. और जैसा आपने टेलीकॉम में देखा, पहले साल में 900 करोड़ एक्सपेक्टेड था, लेकिन 1600 करोड़ इन्वेस्टमेंट हुआ। इसमें भी लग रहा है कि the way things are moving, investment जितना हम एक्सपेक्ट कर रहे हैं उससे ज़्यादा ही आएगा।
உலகமயமாக்கல் வலுவாக இருப்பதை உறுதி செய்ய இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையே நம்பகமான ஒத்துழைப்பை உருவாக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் நடைபெற்ற இந்திய ஐரோப்பிய யூனியன் வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்ப கவுன்சிலின் முதலாவது அமைச்சர்களின் கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய அவர், இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையிலான உத்தி சார்ந்த கூட்டுறவில் வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்ப கவுன்சிலின் பணி குறிப்பிடத்தக்க மைல்கல்லை எட்டுவதாக தெரிவித்தார்.
A lot of what we discussed related to resilient and reliable supply chains, to trust and transparency in the digital domain, in the fact that we today will have to focus on how to get the best out of a global talent pool in a knowledge economy. So during the course of the meeting, one of our colleagues described this as a decade which is going to be shaped by technology. And our effort has been to create the trusted collaboration so that we ensure that in this era, with all its challenges, globalization remains strong.
முன்னதாக இந்த கூட்டத்தில் மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். டிஜிட்டல் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத தொழில்நுட்பத்தில் இருதரப்பு ஒத்துழைப்பு தொடர்பாக இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. தொழில்நுட்ப கருவிகளை ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு இந்தியா நல்ல வளர்ச்சி பெற்றிருப்பதாக மத்திய தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஊடக பிரதிநிதிகளுடன் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் காணொலி காட்சி மூலம் கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், கடந்த 9 வருடங்களாக மின்னணுவியல் உற்பத்தியில் இந்தியா பல மடங்கு வளர்ச்சி பெற்றிருப்பதாகவும், இதன் மூலம் மின்னணுவியல் உற்பத்தியில் $100 பில்லியன் என்ற இலக்கை அடைந்திருப்பதாகவும் தெரிவித்தார். தொலைத்தொடர்பு உற்பத்தியிலும் மொபைல் போன் உற்பத்தியிலும் இந்தியா வலுவடைந்திருப்பதாக குறிப்பிட்ட அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், தொழில்நுட்பத்துறையின் அனைத்து செயல்பாடுகளும் பிரதமர் நரேந்திர மோடி அனுமதி வழங்கி ஊக்குவித்து வருவதாகவும் கூறினார்.
टैबलेट, लैपटॉप, मोबाइल फोन ये उपलब्ध होने लगता है। जैसा आप जानते हैं, आज से 10 साल पहले हिंदुस्तान में जितने मोबाइल फोन उपयोग होते थे उसका 98% इंपोर्ट किया जाता था। आज उसका एकदम उल्टा है। 9 साल में इतना बड़ा परिवर्तन आया है कि अब जितने मोबाइल फोन उपयोग में आते हैं उसका 98% हिंदुस्तान में बना हुआ आता है।
கேன்ஸ் திரைப்பட விழாவில் இந்திய அரங்கம் அமைத்திருப்பதன் மூலம் தலை சிறந்த படைப்புகளை உருவாக்கும் மையமாக இந்தியா மாறியிருப்பதை வெளிப்படுத்துவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். திரைத்துறையினரின் கனவாக கருதப்படும் 76வது கேன்ஸ் திரைப்பட விழா கோலாகலமாக தொடங்கியது. வரும் 27ஆம் தேதி வரை 12 நாட்களுக்கு நடைபெறும் இந்த விழாவில் மத்திய தகவல் ஒலிபரப்பு, மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தமிழர்களின் பாரம்பரிய உடையில் பங்கேற்றார். அவருடன் ஆஸ்கர் விருது பெற்ற தி எலிஃபன்ட் விஸ்பரர்ஸ் பட தயாரிப்பாளர் குனித் மோங்கா, நடிகைகள் மனுஷி சில்லர், ஈஷா குப்தா, நடிகர் காங்காபோம் டோம்பா ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். ஹாலிவுட் உள்ளிட்ட அனைத்து உலக திரைப்படத் துறையிலும் இந்திய கலைஞர்கள் பங்களிப்பு பெருமை அளிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பிரான்சில் நடைபெறும் கேன்ஸ் சர்வதேச திரைப்பட விழாவில் இந்திய அரங்கினை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் திறந்து வைத்தார். மாநாட்டு அரங்கில் உரையாற்றிய அமைச்சர், கதை சொல்வதில் இந்தியாவின் பலத்தை உலகம் முழுவதும் திரைப்படங்கள் கொண்டு செல்வதாக தெரிவித்தார்.
Undergone significant changes in recent years. Newer technologies, the rise of digital and streaming platforms, and the new talent are proving the main prime movies. Today, you will hardly find a Hollywood movie without an Indian name in its movie credit for animation or VFX. The field of AI, VR have greatly influenced the form of the storytelling. India's media and entertainment sector is poised to experience an extraordinary growth rate of 11.4% in 2023.
இதனிடையே கேன்ஸ் திரைப்பட விழாவில் 4 இந்திய படங்கள் திரையிடப்பட உள்ளன. கர்நாடகாவில் புதிய முதலமைச்சர் யார் என்பது குறித்த அறிவிப்பு இன்றிரவு வெளியாகிறது. அண்மையில் நடந்து முடிந்த கர்நாடக சட்டப்பேரவைத் தேர்தலில் 135 இடங்களில் வென்று காங்கிரஸ் ஆட்சியை பிடித்தது. ஆனால் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்வதில் கடந்த சில தினங்களாக இழுபறி நிலை நீடித்து வந்தது. இந்த சூழலில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் பெங்களூருவில் இன்றிரவு 7 மணிக்கு கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இக்கூட்டத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவராக சித்தராமையா தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் வேட்பாளர் போட்டியில் இருந்த கர்நாடக மாநில காங்கிரஸ் தலைவர் DK சிவக்குமாருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடக அரசியல் நிலவரம் குறித்து காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தியுடன் ஆலோசனை நடத்திய அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இன்று பெங்களூரு திரும்புகிறார். இதனிடையே பெங்களூருவில் வரும் 20ஆம் தேதி பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. கூட்டுறவுத்துறையில் 1100 புதிய உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகளை உருவாக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் சகர் சே சம்ரித்தி திட்டத்தை நனவாக்கும் வகையில் தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகத்தின் கீழ் கூடுதலாக 1100 புதிய உழவர் உற்பத்தியாளர்கள் கொண்ட அமைப்பு உருவாக்க உள்ளது. இந்த அமைப்பின் கீழ் ஒவ்வொரு புதிய உழவர் உற்பத்தியாளர்களுக்கு 33 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட உள்ளதாகவும், கிளஸ்டர் அடிப்படையிலான வணிக நிறுவனங்களின் கீழ் கூடுதலாக 25 லட்சம் ரூபாய் நிதி உதவி அளிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் விதைகள், உரங்கள் விநியோகம் செய்வதில் முதன்மையாக உள்ள வேளாண் கடன் சங்கங்கள், தேனீ வளர்ப்பு, காளான் வளர்ப்பு போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் பிற பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த முயற்சி விவசாயிகளுக்கு சந்தை இணைப்புகளை வழங்கி விளைபொருட்களுக்கு லாபகரமான விலையை உறுதி செய்யும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நேயர்களே, இதுவரை பிற்பகல் 2 மணிக்கு ஒளிபரப்பாகி வந்த செய்திகள் இனி பிற்பகல் 1 மணிக்கு ஒளிபரப்பாகும்.
தமிழக ஆளுநர் RN ரவியை நாடாளுமன்ற அரசு உறுதிமொழி நிலைக்குழு சந்தித்தது. சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இக்குழுவின் தலைவர் தம்பிதுரை தலைமையிலான குழு உறுப்பினர்களும் அரசு அதிகாரிகளும் ஆளுநரை சந்தித்து உரையாடினர். அப்பொழுது நாடாளுமன்ற நிலைக்குழு உறுப்பினர்களை ஆளுநர் RN Ravi வரவேற்று தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். 100வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் போது உலகில் உள்ள வல்லரசு நாடுகளுக்கு எல்லாம் வல்லரசு நாடாக இந்தியா மாறும் என்று நாகாலாந்து மாநில ஆளுநர் இல கணேசன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் நடைபெற்ற அகில இந்திய வர்த்தக தொழிற்சங்கத்தின் சிறப்பு கூட்டத்தில் இந்தியாவின் முன்னேற்றம் என்ற தலைப்பில் உரையாற்றிய அவர், உலகின் இரண்டாவது வளமான நாடு இந்தியா என்றார். உலகின் ஐந்தாவது பொருளாதார வளர்ச்சி பெற்ற நாடு இந்தியா என சுட்டிக்காட்டிய ஆளுநர் இல கணேசன், 2047ஆம் ஆண்டில் இந்தியா வல்லரசு நாடாக உருவாகும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார்.
இரண்டாவது வளமான நாடு என்று கருதப்படுவது நம்முடைய பாரதம். இன்றைய தேதியில narendramodi அவர்கள் பிரதமர் சொல்ற மாதிரி 75வது சுதந்திர தினம் இப்ப கொண்டாடுறோம்னு, இனி வரக்கூடிய காலமெல்லாம் அமிர்த காலம்னு சொல்றாங்க. உலகத்தில் இருக்கிற நாடுகள்ல ஐந்தாவது பொருளாதார வளர்ச்சியடைந்த நாடுகள்ல ஒண்ணு நம்ம பாரத நாடு.
முன்னதாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு சென்ற அவர் சாமி தரிசனம் செய்தார். அப்போது அவருக்கு பூரணகும்ப மரியாதை வழங்கப்பட்டது. பின்னர் மூலவரான முருகருக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்ட இல கணேசன் தொடர்ந்து பஞ்சலிங்க தரிசனம் மற்றும் கோவில் உள்பிரகாரத்தில் உள்ள சண்முகர் உள்ளிட்ட சன்னிதானங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். இனி வருவது விரைவுச் செய்திகள். பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரட்டன்லால் கட்டாரியா காலமானார். அவருக்கு வயது 71. ஹரியானா மாநிலம் சண்டிகரில் உள்ள முதுகலை மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இவர் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு மே மாதம் முதல் 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வரை ஜல்சக்தி, சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சகத்தில் இணையமைச்சராக ரட்டன்லால் கட்டாரியா பதவி வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் 10 மற்றும் 11 வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை வெளியாக உள்ளது. நாளை காலை 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளும் பிற்பகல் 2 மணிக்கு 11ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளும் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு முடிவுகள் www.tnresults.nic.in மற்றும் www.tge.tn.gov.in என்ற இணையதளத்திலும் வெளியாக உள்ளதாகவும் பள்ளி மாணவர்கள் சமர்ப்பித்த செல்போன் எண்ணிலும் குறுஞ்செய்தி மூலமாக தேர்வு முடிவுகள் அனுப்பப்படும் என்றும் தேர்வுத்துறை தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் இளங்கலை பொறியியல் மாணவர் சேர்க்கைக்காக நேற்று மாலை 6 மணி நிலவரப்படி சுமார் 1,40,339 பேர் தங்களது விண்ணப்பங்களை பதிவு செய்துள்ளனர். அவர்களில் 50,686 பேர் பதிவு கட்டணம் செலுத்தி தங்களது சான்றிதழ்களையும் ஆன்லைன் மூலம் பதிவேற்றம் செய்துள்ளார்கள். கடந்த 5ஆம் தேதி தொடங்கி பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் பதிவு நடைபெற்று வருகிறது. கேரள மாநிலத்தில் மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள், இதர மருத்துவ பணியாளர்கள் ஆகியோரை தாக்கினால் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையோடு அதிகபட்சமாக 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட உள்ளது. மருத்துவர்கள் உள்ளிட்ட சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு கேரள அமைச்சரவை நேற்று இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. அண்மையில் கேரள மாநில அரசு மருத்துவர் வந்தனா என்பவர் விசாரணை கைதி ஒருவரால் தாக்கப்பட்டு உயிரிழந்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தனியார் பள்ளிகளில் இலவச சேர்க்கை நடைபெறுவதற்கான விண்ணப்ப பதிவு இன்றுடன் நிறைவடைய உள்ளது. விருப்பமுள்ள பெற்றோர்கள் rte.tnschools.gov.in என்ற இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கலாம் என்றும், ஒரு பெற்றோர் அதிகபட்சமாக தங்கள் இருப்பிடத்திற்கு அருகே உள்ள 5 பள்ளிகளில் விண்ணப்பிக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. சேர்க்கை தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருப்பின் பள்ளி கல்வியின் உதவி மைய எண்ணான 14417 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு விளக்கம் பெறலாம் என்றும் கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். சென்னையில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நாளை நடைபெறுகிறது. கிண்டியில் உள்ள ஒருங்கிணைந்த வேலைவாய்ப்பு அலுவலக வளாகத்தில் காலை 10 மணி முதல் பகல் 2 மணி வரை இந்த முகாம் நடைபெறும் என வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஆணையர் வீரராகவராவ் தெரிவித்துள்ளார். 8ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு முடித்தவர்கள் வரை அனைவரும் கலந்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முகாமில் கலந்து கொள்பவர்கள் தங்களது விவரங்களை www.tnprivatejobs.tngov.in என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் எனவும், வேலை அளிக்கக்கூடிய நிறுவனங்களும் வேலை தேடும் இளைஞர்களும் இந்த முகாமில் பங்கேற்பதற்கு கட்டணம் எதுவும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் அருள்மிகு வைகுந்தவள்ளி சமேத வைகுண்ட பெருமாள் திருக்கோவிலில் வைகாசி மாத பிரமோற்சவம் நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து திருவாபரணங்கள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் கருட வாகனத்தில் எழுந்தருளினார். கருட சேவையில் காட்சியளித்த பெருமாளுக்கு சிறப்பு ஆரத்தி காண்பிக்கப்பட்டு வேத மந்திரங்கள் ஒலிக்க மேளதாளங்களோடு திருவீதி உலா வந்தார். காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். பொருணையில் 13 ஏக்கர் பரப்பளவில் உருவாகும் புதிய அருங்காட்சியகத்தின் கட்டுமான பணிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். திருநெல்வேலி அருகே பாளையங்கோட்டை KTC நகரில் இருந்து கன்னியாகுமரி செல்லும் 4 வழிச்சாலையில் ரெட்டியார்பட்டி மலைப்பகுதியில் 15 கோடி ரூபாய் மதிப்பில் பொருணை அருங்காட்சியகம் அமைக்கப்படுகிறது.
உலகத்தரத்தில் அமையவுள்ள இந்த அருங்காட்சியகத்தில் அகழாய்வு மூலம் கிடைத்த பொருட்கள் பார்வைக்கு வைக்கப்பட உள்ளது. தமிழரின் அடையாளத்தை உலக மக்களுக்கு எடுத்துச் செல்லும் வகையில் அமையவுள்ள பொருணை அருங்காட்சியகத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாநில நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு மற்றும் தலைமைச் செயலாளர் இறையன்பு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இளம் தலைமுறையினர் கல்விக் கடன் பெற்று உயர்கல்வி பெறுவதற்கான வித்யாலட்சுமி காரியகிரம் திட்டத்தின் மூலம் திருவள்ளூர் மாவட்டத்தில் பயன்பெற்றவர்கள் பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
எந்த சூழ்நிலையிலும் இளம் தலைமுறையினரின் கல்வி கற்றல் தடைபடக்கூடாது என்ற உயரிய சிந்தனையில் நம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் கடந்த 2015ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்கும் திட்டமான பாரத பிரதமரின் வித்யாலட்சுமி காரியக்கிரம் திட்டத்தில் மாணவர்கள் கல்வி கடனை பெற்று உயர்கல்வி பெற வேண்டும் என்று துவக்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொதுத்துறை வங்கிகள் மற்றும் தனியார் வங்கிகளின் மூலம் கல்வி கடன்கள் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் கல்வி கடனாக ரூபாய் 123 கோடியே 55 லட்சம் மதிப்பீட்டில் சுமார் 4342 மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த நிதியாண்டிலும் கல்லூரி படிப்பை பயில்வதற்காக மாணவர்கள் கல்வி கடன் பெற பாரத பிரதமரின் வித்யாலட்சுமி திட்டத்தின் கீழ் இணையதளம் வாயிலாக தங்கள் விண்ணப்பத்தை ஆன்லைன் மூலம் பதிவு செய்ய மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இந்த கல்விக் கடனில் 7,50,000 வரை எந்த ஒரு பிணையும் இல்லாமல் கல்விக் கடன் வழங்கப்படுவது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்திட்டம் குறித்து மாவட்ட முன்னோடி வங்கி இந்தியன் வங்கி மேலாளர் திரு அருள்ராஜா கூறுகையில்,
நான் அருள்ராஜா, திருவள்ளூர் மாவட்டத்துடைய மாவட்ட முன்னோடி வங்கி. நமது மாவட்டத்தில் கடந்த நிதியாண்டில், அது நிதியாண்டில் 2022-23 நிதியாண்டில் கல்விக் கடனாக மாணவர்களுக்கு ரூபாய் 124 கோடி மதிப்பீட்டில் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது 4342 மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த நிதியாண்டிலும் மாணவர்கள் கல்லூரி படிப்பை தொடங்குவதற்கு கல்விக் கடன் தேவைப்படும் எனில் பாரத பிரதமர் அறிமுகப்படுத்திய பிரதம மந்திரி வித்யாலட்சுமி காரியகிராம் என்ற ஸ்கீம் மூலம் www.vidyalakshmi.com என்ற வலைத்தளத்திலும் தங்கள் விண்ணப்பத்தை ஆன்லைன் மூலம் பதிவு செய்யலாம். மேலும் மாணவர்கள் ரூபாய் 7.5 லட்சம் வரை கடன் பெறும் பட்சத்தில் மத்திய அரசு, பாரத ரிசர்வ் வங்கி மற்றும் இந்திய வங்கிகள் சங்கம் விதிமுறையின்படி CGFSEL மூலம் பிணையமில்லாமல் கல்விக் கடன் வழங்கப்படுகிறது. மேலும் ரூபாய் 7.5 லட்சத்துக்கு மேல் கல்விக் கடன் பெறும் பட்சத்தில் மாணவர்கள் கடன் தொகைக்கு சமமாக பிணையத்தை வைத்து கடன் பெறலாம்.
என் பேர் கார்த்திக். நான் இங்கே திருவள்ளூர் தேவி மீனாட்சி நகரில் இருக்கிறேன். நான் 12th முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே படிக்கிறதுக்கு வந்து எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணேன். நான் மேலே படிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா காசு தேவைப்பட்டது. அதனால வந்து நான் இங்கே லோன் அப்ளை பண்ணேன். லோன் அப்ளை பண்ணி அது அப்ரூவ் ஆகி இப்போ அந்த லோன் இது ஸ்கீம் போயிட்டுருக்கு. இந்த ஸ்கீம் எடுத்துகிட்டு வந்ததுக்கு ரொம்ப thanks. இது மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சுட்டு இது மூலமாக அப்ளை. பிரைம் மினிஸ்டருக்கு ரொம்ப thanks.
அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்னையாவனும் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற உயரிய சிந்தனையில் பாரத பிரதமரால் உருவாக்கப்பட்ட இந்த திட்டம் மாணவர்களுக்கு பெரிதும் உதவியாக உள்ளது என்பதில் மாற்று கருத்து இல்லை. பொதிகை செய்திகளுக்காக திருவள்ளூரிலிருந்து AK Dhanasekaran.
அடுத்த 5 ஆண்டுகளுக்கு உலக அளவில் வரலாற்றிலேயே காணாத அளவுக்கு அதிக வெப்பம் இருக்கும் என ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளது. எல்னினோ மற்றும் கிரீன்ஹவுஸ் வாயுக்களின் கூட்டு விளைவால் இந்த வெப்பநிலை மாற்றம் ஏற்படும் என ஐக்கிய நாடுகள் சபையின் உலக வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு முதல் 2027ஆம் ஆண்டு வரை இதுவரை பதிவு செய்யப்படாத வெப்பநிலை இருக்கும் என்று உலக வானிலை அமைப்பின் பொதுச் செயலாளர் பெட்ரி தாலஸ் கூறியுள்ளார். இதுவரை அறியப்படாத இந்த வெப்பநிலை காலநிலை மாற்றத்துடன் மனிதர்களால் தூண்டப்பட்ட செயல்களால் உருவெடுத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தர்மசாலாவில் நேற்று நடைபெற்ற IPL cricket தொடரில் 15 ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை தில்லி அணி வீழ்த்தியது. டாஸ் வென்ற பஞ்சாப் கிங்ஸ் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய தில்லி கேபிட்டல்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 2 விக்கெட் இழப்பிற்கு 213 ரன்கள் எடுத்தது. தில்லி அணியில் ரோசோ 37 பந்துகளில் 82 ரன்களை எடுத்தார். இதைத் தொடர்ந்து 214 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய பஞ்சாப் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 198 ரன்கள் மட்டுமே எடுத்தது. அந்த அணியில் லிவிங்ஸ்டன் 94 ரன்கள் எடுத்தார். ஹைதராபாத்தில் இன்று இரவு 7:30 மணிக்கு தொடங்கும் போட்டியில் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியை ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணி எதிர்கொள்கிறது. இதனிடையே இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள IPL போட்டியில் முதலாவது தகுதிச் சுற்று ஆட்டம் வரும் 23ஆம் தேதியும் வெளியேறுதல் சுற்று ஆட்டம் 24ஆம் தேதியும் சென்னை சேப்பாக்கம் MA Chidambaram விளையாட்டு அரங்கில் நடைபெறுகிறது. ஸ்டேடியத்தில் உள்ள கவுண்டர்களில் டிக்கெட் விற்பனை செய்வதால் ஏற்படும் கூட்ட நெரிசல் உள்ளிட்ட பிரச்சனைகளை தவிர்க்கும் வகையில் ஆன்லைனில் மட்டும் டிக்கெட் விற்பனை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒடிசாவில் 8,000 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. பூரி ஹவுரா இடையே புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை தொடக்கம். மத்திய அமைச்சரவையில் இலாக்கா மாற்றம். சட்ட அமைச்சராக அர்ஜுன் ராம் மேக்வால் நியமனம். கிரண் ரிஜிஜுவுக்கு புவி அறிவியல் துறை ஒதுக்கீடு.
நடப்பு கரீப் பருவத்திற்கான உரங்களுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் மானியம் மத்திய அமைச்சரவை ஒப்புதல். 12 கோடி விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என அறிவிப்பு. கர்நாடகாவில் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்ய இன்றிரவு மீண்டும் கூடுகிறது காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் கூட்டம். பெங்களூருவில் 20ஆம் தேதி பதவியேற்பு விழா. பொருணையில் 13 ஏக்கர் பரப்பளவில் உருவாகிறது புதிய அருங்காட்சியகம். கட்டுமான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். IPL cricket போட்டி பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியை இன்று எதிர்கொள்கிறது ஹைதராபாத் சன்ரைசர்ஸ். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.